வணக்கம். இந்த இடையில் நாம் வரலாற்று சிறப்புமிக்க ஆனையிறவு சமர் வெற்றிக்கும் ஈழ ஆயுத போராட்ட வரலாற்றில் மாபெரும் வெற்றி பெற்ற ஓயாத அலைகள் மூன்று நடவடிக்கையின் வெற்றிக்கு பிள்ளையார் சுழி போட்ட வரலாற்று சிறப்புமிக்க ஒட்டி சுட்டான் தாக்குதல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒட்டி சுட்டானை மையமாக வைத்து இராணுவத்தால் நடத்தப்பட்ட ரிவிபல வாட்டர் ஷெட் நடவடிக்கைகளுக்கு பின்னால் எப்படி புலிகள் கிட்டத்தட்ட மூன்று பக்கமாக சுற்றி வளைக்கப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டனர் என்பதையும், இதனை தடுக்க அதே ஒட்டி சுட்டானை மையமாக வைத்தே தலைவர் ஆரம்பித்த ஓயாத அலைகள் மூன்று நடவடிக்கை எப்படி ஐந்து நாட்களில் பெரும்பாலான வன்னியை புலிகள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வழிவகை செய்தது, இந்த தாக்குதல் எப்படி நடத்தப்பட்டது, இந்த தாக்குதலில் கமாண்டோக்களின் பங்கு என்ன போன்ற பல விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பின்னணி: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஓயாத அலைகள் ரெண்டு நடவடிக்கை தொடங்கி கிளிநொச்சியை புலிகள் வீழ்த்திய உடனே ஜெயசுகுரு நடவடிக்கைக்கும் சேர்த்து பாடை கட்டப்பட்டது. கிளிநொச்சி புலிகள் கைப்பற்றியதை அடுத்து இனி வவுனியா யாழ்குடா தரைவழி இணைப்பு சாத்தியமில்லை என்பதால் ஜேசி குரூப் நடவடிக்கை இடைநிறுத்தப்பட்டு பின்பு நிரந்தரமாக கைவிடப்பட்டது. ஜேசி குரூப் படைகளை சமாளிக்க புலிகள் தங்களின் பெரிய அளவு ஆட்பலத்தையும் ஆயுத பலத்தையும் மாங்குளத்திற்கு வடக்கே நகர்த்தியிருந்தனர். இந்த நேரத்தில் தான் இராணுவம் ஒரு ரகசிய நடவடிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி மேற்கொண்டது. அதன் பெயர் ஆபரேஷன் ரீபாலா. கருப்பு குத்தி ஊடாக கிழக்கே நகர்ந்த ஒரு அணியும் நெடுங்கேணியிலிருந்து வடக்காக நகர்ந்த இன்னொரு அணியும் ரகசியமாக நகர்ந்து ஒட்டி சுட்டானில் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டன. இதை புலிகள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்று கூறப்படுகிறது. ஏனெனில் புலிகளின் கவனம் முழுக்கவே கண்டி வீதியில் நிற்கும் ஜேசுகுரு படைகள் மீது இருந்த வேளை இராணுவம் இந்த நகர்வை மேற்கொண்டதால் புலிகள் எந்த எதிர்ப்பும் காட்டாமல் பின்வாங்கியதாக கூறப்படுகிறது. அதாவது இரண்டு தரப்பிலும் உயிர் சேதங்கள் எதுவுமின்றி ஒட்டி சுட்டான் இராணுவம் கையில் வீழ்ந்தது. இது புலிகளுக்கு அதிர்ச்சி அளித்த ஒரு சம்பவம் என்றே கூறலாம். ஏனெனில் ஒட்டி சுட்டானில் இருக்கும் இராணுவத்தின் ஆற்றறி வீச்சுக்குள் முல்லைத்தீவில் இருந்த புலிகளின் பல முகாம்கள் வந்திருந்தன. இந்த நிலையில்தான் தலைவர் ஓயாத அலைகள் மூன்று நடவடிக்கையை திட்டமிட்டுக் கொண்டிருந்தார். அதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் தொடங்க முடிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு முன்பே இராணுவம் வாட்டர் ஷெட் ஒன்று இரண்டு நடத்தி ஒட்டி சுட்டான் முன்னரங்கில் இருந்து வெளியே வந்து முன்னேற முயற்சி செய்தது. புலிகள் இராணுவத்தின் இந்த முயற்சியினை முறியடித்திருந்தாலும் அதுவும் எதிரி முல்லைத்தீவு நுழைவாயிலில் அமர்ந்து கொண்டிருந்தது மக்கள் மத்தியில் பயத்தை உண்டாக்கியிருந்தது. அது மட்டுமல்ல, முல்லைத்தீவு கடற்பரப்பில் கப்பற்படை நிறுத்தினால் புலிகளின் நரம்பு மண்டலமான முல்லைத்தீவை கிழக்கு, தெற்கு, மேற்கு என மூன்று திசைகளால் சுற்றி வளைக்க முடியும் என்ற நிலையில் இராணுவம் அப்போது இருந்தது. இதனை அவதானித்த தலைவர் அவர்கள் இனியும் காத்திருந்தால் சரியாக இருக்காது என்று ஓயாத அலைகள் மூன்று நடவடிக்கையை முன்கூட்டியே, அதாவது நவம்பர் ஒன்றாம் தேதி இரவே தொடங்க கட்டளையிட்டார்.
தாக்குதல். வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஓயாத அலைகள் மூன்று நடவடிக்கையின் ஆரம்ப புள்ளி ஒட்டி சுட்டான் முகாமாகும். தாக்குதலின் போது ஒட்டுசுட்டான் முகாமின் அமைப்பு மாங்குளம் ஒட்டுசுட்டான் பாதையில் கருப்பு குத்தி பக்கமாக வடக்கே டூ ஜிஆர் ஹெட் குவார்ட்டரும், தெற்கே நெடுங்கேணி பக்கமாக ஃபைவ் சிக்ஸ்டி த்ரீ பிரிகேட் ஹெட் குவார்ட்டரும், அதன் தெற்கே நெடுங்கேணிக்கு அருகில் ஒரு ஆர்ட்டிலரி தளமும் இருந்தது. தாக்குதல் தொடங்குவதற்கு முன்பே இருபது பேர் கொண்ட ஒரு தரை கமாண்டோ அணி மணலாறு காடுகள் ஊடாக இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியில் ஊடுருவி இருந்தது. உள்ளே சென்ற இந்த அணி ஐந்து குழுவாக பிரிந்து தனித்தனியே இலக்குகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இரவு விசேட பயிற்சி பெற்ற நூற்றி ஐம்பது வரையிலான போராளிகள் கொண்ட ஒரு குழு கருப்பு குத்தி ஒட்டி சுட்டான் இடையில் இராணுவ முன்னரங்கை ஊடறுத்து ரகசியமாக இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்குள் ஊடுருவியது. இவர்கள் டேங்க் எதிர்ப்பு லோ, அதாவது light anti tank weapon, R P G, இயந்திர துப்பாக்கிகள் உட்பட பல ஆயுதங்களோடு உள்ளே இறங்கியிருந்தனர். ஒட்டி சுட்டான் மீதான பிரதான தாக்குதலில் சார்ல்ஸ் அண்டனி சிறப்பு படையணி மற்றும் மாலதி படையணியைச் சேர்ந்த போராளிகளின் படை ஈடுபடுத்தப்பட்டது. இந்த முனை தாக்குதலை பிரிகேடர் ஜெயம் அவர்கள் ஒருங்கிணைத்தார். இந்த முனையில் சார்ல்ஸ் அண்டனி சிறப்பு படையணியின் சிறப்பு தளபதி லெப்டினன்ட் கேர்னல் ராகவன் அவர்களின் கட்டளையின் கீழ் சார்ல்ஸ் அண்டனி சிறப்பு படையணியின் தளபதி லெப்டினன்ட் கேர்னல் நியூட்டன் அவர்கள் இந்த படையை வழிநடத்தினார். அதே போல ஒட்டி சுட்டான் நெடுங்கேணிக்கு இடைப்பட்ட இராணுவ பாதுகாப்பு வேலியை தாக்கும் படையில் ஜெயந்தன் படையணி மற்றும் சோதியா படையணி போராளிகள் இணைக்கப்பட்ட படை ஈடுபடுத்தப்பட்டிருந்தது. இந்த முனையில் சமரை வழிநடத்தியவர் ராபர்ட் அவர்கள் ஆவார். இவர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கருணா பிரிவின் போது அவருடன் சேர்ந்து புலிகள் இயக்கத்திற்கு எதிராக செயல்பட ஆரம்பித்திருந்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இரவு ஏறத்தாழ பதினொன்று முப்பது மணி அளவில் நெடுங்கேணி பக்கமாக அமைந்திருந்த இராணுவத்தின் ஆர்ட்டிலரி தளம் மீது உள்ளே ஊடுருவி இருந்த கமாண்டோ குழு ஒன்று தாக்குதலை ஆரம்பித்தது. அந்த குழுவுக்கு மேஜர் மலைச்செல்வன் அவர்கள் தலைமை தாங்கியிருந்தார். இவர்களின் நோக்கம் தாக்குதல் ஆரம்பித்து முன்னேறும் புலிப்படை மீது இராணுவம் ஷெல்லிங் நடத்தாமல் தடுக்க அந்த ஆர்ட்டிலரி தளத்தை அழிக்க வேண்டும். இவர்கள் அந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்கும் போதே இன்னொரு பக்கமாக ஒட்டுசுட்டான் முகாம் பகுதிக்கு உள்ளே இருந்தே துப்பாக்கி சண்டையின் சத்தம் கேட்கிறது. மேஜர் மலைச்செல்வன் அவர்கள் சற்று அதிர்ச்சி அடைகிறார். ஏனெனில் தன்னோடு உள்ளே வந்த இருபது கமாண்டோகளின் மற்ற குழு முன்னேறி இலக்கை தேடி சென்ற போது இராணுவம் கண்ணில் பட்டுவிட்டதா என்று அவர் மனம் எண்ணுகிறது. அவர் உடனே கட்டளையாளரை தொடர்பு கொண்டு பேசுகிறார். அப்போது அங்கு இருந்த பிரிகேடியர் தீபன் அவர்கள் அவரிடம், கவலை வேண்டாம், அது நாங்கள் தான், நீங்கள் அந்த பக்கமாக அடிக்கும்போது நாங்கள் இந்த பக்கமாக அடிக்க ஆரம்பித்தோம், இங்கு உங்கள் வேலை முடிந்துவிட்டது, இனி நீங்கள் உங்கள் அடுத்த இலக்கு அதாவது கனகராயன் குளத்திற்கு நகருங்கள் என்று கூறுகிறார். மேஜர் மலைச்செல்வன் அவர்களுக்கு அப்போது முகாமுக்கு உள்ளே இருந்து கேட்ட துப்பாக்கி சண்டை சத்தம் இரவு பதினொன்று முப்பது மணி அளவில் வடக்கே மாங்குளம் முல்லைத்தீவு பாதையில் இருந்த டூ ஜிஆர் ஹெட் குவார்டர் மீது பின்பக்கமாக உள்நுழைந்திருந்த அணி நடத்திய தாக்குதலின் சத்தமாகும். இது எல்லாமே ஒரே நேரத்தில் நடந்தது.
இதனைத் தொடர்ந்து முல்லைத்தீவு காடுகளில் நிலையெடுத்திருந்த புலிகளின் ஆர்ட்டிலரி மற்றும் மோட்டார் அணிகள் ஒட்டுசுட்டான் முகாம் மீது தாக்குதலை தொடங்கின. ஆர்ட்டிலரியின் சூட்டு ஆதரவோடு புதுக்குடியிருப்பு பகுதி ஊடாக முன்னேறியிருந்த ஒரு அணி அதே டூ ஜிஆர் ஹெட் குவார்டர் மீது முன்பக்கமாக தாக்குதலை ஆரம்பித்தது. அதாவது டூ ஜிஆர் ஹெட் குவார்டரில் இருந்த இராணுவத்தினர் முன்னும் பின்னுமாக என இரண்டு பக்கமாக புலிகளிடம் அடிவாங்க ஆரம்பித்தனர். அதே சம நேரத்தில் முல்லைத்தீவு பக்கத்திலிருந்து முன்னேறி தண்டுவான் பகுதியில் பதுங்கியிருந்த ராபர்ட் தலைமையிலான ஜெயந்தன் மற்றும் சோதியா படையணி போராளிகள் ஒட்டி சுட்டான் மற்றும் நெடுங்கேணிக்கு இடைப்பட்ட காவல் அரண் பகுதியில் இருந்த five sixty three brigade head quarter மீது தாக்குதலை தொடங்கின. வெறும் பத்து நிமிடத்தில், அதாவது பதினொன்று நாற்பது மணிக்கு டூ ஜிஆர் ஹெட் குவார்டர் பக்கமாக முன்னேறிய படையை சமாளிக்க முடியாமல் இராணுவம் பின்வாங்க ஆரம்பித்தது. அதே பதினொன்று நாற்பது மணிக்கே ராபர்ட் தலைமையிலான அணிகள் நெடுங்கேணி பகுதியை வெற்றி கொண்டு பிரதான முகாமை நோக்கி முன்னேறத் தொடங்கின. ஆனால் பிரதான சண்டை நடந்த ஒட்டி சுட்டான் முகாம் மீதான தாக்குதல் சோக செய்தியை கொண்டு வந்தது. முள்ளியவளை ஊடாக பிரதான முகாம் மீது சார்ல்ஸ் அண்டனி சிறப்பு படையின் சிறப்பு தளபதி லெப்டினன்ட் கேர்னல் ராகவன் அவர்கள் தலைமையில் தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் ஓயாத அலைகள் மூன்று நடவடிக்கை தொடங்கிய சிறிது நேரத்திலேயே லெப்டினன்ட் கேர்னல் ராகவன் அவர்களும் அந்த முனையில் சார்ல்ஸ் அண்டனி சிறப்பு படையின் தளபதியாக இருந்த லெப்டினன்ட் கேர்னல் நியூட்டன் அவர்களும் வீரச்சாவு அடைந்தனர். நவம்பர் ஒன்றாம் தேதி இரவு மிக நீண்ட ரகசிய நகர்வை வெற்றிகரமாக முடித்து லெப்டினன்ட் கேர்னல் ராகவன் அவர்களின் தலைமையில் முன்னேறியிருந்த சார்ல்ஸ் அண்டனி சிறப்பு படையணி முதல் முள்வேலியை அதற்கான கட்டரை வைத்து ராகவன் அவர்களே அகற்றுகிறார். அடுத்த பெரிய முள்வேலி சுருளை உடைக்க பெங்களூர் டோர்படோஸை பயன்படுத்துகிறார். இங்கு பெங்களூர் டோர்படோஸ் எப்படி இருக்கும் என்றால் அது ஒரு பைப் போன்ற ஆயுதமாகும். இதனை எதிரி புதைத்திருக்கும் கன்னி வெடிகளை அழிக்கவும் முள்வேலியை அகற்றவும் பயன்படுத்துவார்கள். அதாவது முன்னே செல்லும் அணி இதனை தரைக்கு அருகில் வைத்து வெடிக்க செய்வார்கள். இதனால் அந்த பகுதியில் குறிப்பிட்ட தூரத்திற்கு எதிரி புதைத்து வைத்த கன்னி வெடிகள் அனைத்தும் ஆக்டிவேட் ஆகி வெடித்துவிடும். அதாவது பாதை கிளியர் ஆகிவிடும். இதனை பெரிய முள்வேலி சுருள் அகற்றவும் பயன்படுத்துவார்கள். இதனை பெங்களூரில் இருந்த ஒரு ஆங்கிலேய இராணுவ தளபதி கண்டுபிடித்ததால் இதற்கு பெங்களூர் டார்படோஸ் என்று பெயர் வந்திருக்கிறது. இதனை நீங்கள் பிரபல ஹாலிவுட் படமான சேவிங் பிரைவேட் ரயான் படத்திலும் பார்த்திருக்கலாம். தளபதி ராகவன் அவர்கள் முள்வெளிக்குள் அந்த டார்படோவை வைத்து வெடிக்க வைக்க முயற்சி செய்கிறார். ஆனால் அது வெடிக்கவில்லை. ஆனால் ராணுவம் உஷாராகிவிட்டது. பிளார் குண்டுகளை வீசி ராகவன் அவர்களும் அவரது அணியும் தரையோடு தரையாக ஒட்டி படுத்திருந்த பகுதியை நோக்கி மெஷின்கன் ரவைகளையும் மோட்டார் குண்டுகளையும் கொட்ட ஆரம்பிக்கிறது. பின்னுக்கு தகவல் கொடுத்து வேறு டார்படோஸ் வர வைக்க நேரமில்லை. முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்ற பழமொழி போல ஆரம்பத்திலே திட்டம் சொதப்பக்கூடாது. ஏனெனில் இவர் பாதை திறந்து கொடுத்த பின் தான் பின்னாடி தயாராக பதுங்கியிருக்கும் அணிகள் உள்ளே நுழைந்து தாக்க முடியும். தனது அணி போராளிகளை பாதுகாப்பாக உள்ளே இறக்கவும் பின்னாடி தயாராக காத்திருக்கும் அணிகளுக்கும் பாதுகாப்பாக பாதையை திறக்கும் என்ற தனக்கு ஒப்படைக்கப்பட்ட பணியை செய்து முடிக்க வேண்டிய நிலையில் அவர் இருந்தார். எனவே கையில் கட்டரை கொண்டு அந்த இரண்டாவது பெரிய முள்வேலியை அறுக்க ஆரம்பிக்கிறார். ஆனால் இராணுவம் உஷாராகி இருந்ததால் அவரை சுற்றி ரவைகளும் குண்டுகளும் பறந்த வண்ணம் இருந்தனர். இதனால் அவர் காயமடைகிறார். இருந்தாலும் தனது காயத்தை பொருட்படுத்தாமல் அதே போல சக போராளிகள் தடுத்தும் கேட்காமல் ஒவ்வொரு வயர்களையும் அறுக்கிறார். இந்நிலையில்தான் கட்டரை கொண்டே முள்வேலியை வெற்றிகரமாக அறுத்து முடித்த ராகவன் அவர்களை ஒரு ரவை பதம் பார்க்கிறது, அதாவது அவரை வீழ்த்தி விடுகிறது. ஏனெனில் பிரதான ஒட்டி சுட்டான் பகுதியில் இராணுவத்தின் எதிர் சண்டை உக்கிரமாக இருந்தது. ஆனால் மற்ற பகுதியில் மற்ற புலி அணிகள் ஏற்கனவே முகாமுக்குள் ஊடுருவியதை அடுத்து இந்த பகுதியிலும் புலிகள் வேகமாக முன்னேறி ஒட்டி சுட்டான் பகுதியை கைப்பற்றினர். அதேவேளை அடுத்த நாள், அதாவது நவம்பர் இரண்டாம் தேதி டூ ஜிஆர் ஹெட் குவார்டர் காப்பாற்ற ஓலமடு ஊடாக ஒரு உதவிப்படையும் five sixty three brigade head குவார்டரை காப்பாற்ற நெடுங்கேணி ஊடாக இன்னொரு உதவிப்படையும் நகர ஆரம்பித்தது. இந்த இரண்டு உதவிப்படைகளையும் புலிகள் இடைமறித்து தாக்கி பின்வாங்க செய்தனர். இதனால் இப்போ இராணுவம் புளியங்குளத்திலிருந்து உதவிப்படைகளை டூ ஜிஆர் ஹெட் குவார்டர் மற்றும் ஃபைவ் சிக்ஸ்டி த்ரீ பிரிகேட் நோக்கி அனுப்பினார். ஆனால் ஏற்கனவே டூ ஜிஆர் ஹெட் குவார்டர் பகுதியை சுற்றி இருந்த மினி முகாம்களை புலிகள் ஒவ்வொன்றாக கைப்பற்ற ஆரம்பித்திருந்ததால் இந்த உதவிப்படைகள் அங்கு போய் சேர முடியவில்லை. ஒட்டி சுட்டான் நகரத்தை கைப்பற்றிய புலிகள் அங்கு கொடியேற்றிய பின் அந்த பிரதான தாக்குதல் அணி அங்கிருந்து தெற்காக, அதாவது நெடுங்கேணி நோக்கி நகர ஆரம்பிக்கிறது. இந்த அணி வழியில் இருந்த மினி முகாம்கள் அனைத்தையும் அழித்து கொண்டு நெடுங்கேணி முகாமை கைப்பற்ற சார்ல்ஸ் வெண்டன் சிறப்பு படையணி மற்றும் மாலதி படையணியை சேர்ந்த போராளிகளின் இந்த அணியும் ஜெயந்தன் படையணி மற்றும் சோதியா படையணி போராளிகளின் இன்னொரு அணியும் நெடுங்கேணியில் இணைப்பை ஏற்படுத்தி நவம்பர் இரண்டாம் தேதி மாலையே நெடுங்கேணியை புலிகள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகின்றனர். ஒட்டி சுட்டானை கைப்பற்றிய பின்பும் தொடர்ந்து நடத்தப்பட்ட ஓயாத அலைகள் மூன்றின் கட்டம் ஒன்று மற்றும் கட்டம் இரண்டின் ஊடாக புலிகள் கண்டி வீதியின் கிழக்கு மற்றும் மேற்கே பாரிய நிலப்பரப்பை மீட்டு வன்னியின் பெரும் பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருந்தனர். அதன் பின் மூன்றாம் மற்றும் நான்காம் கட்டங்களில் ஆனையிறவு தளத்திற்கு குறிவைத்தனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.